Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, எனக்கு முதல் முறையாக கர்ப்பம்னா ஃபஸ்ட் டைம் ப்ரெக்னன்சி, எனக்கு ரிலேஷன் வந்து யாரும் கிடையாது. ஸோ இந்த ப்ரெக்னன்சியை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியலை, எதை எடுத்துக்கொள்ளணும் எது எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு தெரியலை. ஏன்னா எனக்கு இது லேட் ப்ரெக்னன்சி. எனக்கு திருமணமாகி இரண்டு வருடங்களுக்கு பிறகு இப்போ தான் எனக்கு முதல் முறையாக கர்ப்பம் தரித்திருக்கு. ஸோ நான் எப்படி டேக் கேரிங்காக இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்போவுமே ப்ரெக்னன்சியில் முதல் மூன்று மாத காலங்கள் ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே டேக் கேரிங்காக இருக்கக்கூடிய காலங்கள். எதனால் அப்படின்னா, ஒரு கரு அதனுடைய வளர்ச்சி முழுவதுமாக அடைந்திருக்கும். உடல் உறுப்பில் இருந்து உடல் பாகங்கள் வரைக்கும் வந்து வளர்ச்சி அடைந்திருக்க காலம்தான் இந்த முதல் மூன்று மாதங்கள். இந்த முதல் மூன்று மாதங்கள் எப்படி டேக் கேரிங்காக இருக்கணும், எந்த மாதிரியான ஃபுட்ஸை வந்து நம்ம சாப்பிடணும், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு பீரியட்ஸ் தள்ளி போகிறது தான் நம்மளுடைய ப்ரெக்னன்சியை கன்ஃபார்ம் பண்ணுவதற்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதை எப்படி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபர்மேஷன் பண்ணணும் அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பரிசோதனை செய்து பண்ணணும். அதில் என்ன வார்த்தைகள் வந்து இருக்கணும் அப்படின்னா, சாக் அப்படிம்பாங்க, எஸ்ஏசி சாக் சீன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கணும். அதே நேரத்தில் ஃபெட்டல் போல் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் சீன்னு. இது ரெண்டுமே என்ன அப்படின்னா, அந்த சாக்குங்கிறது அந்த கரு, நம்மளுடைய கரு. ஃபெட்டல் போல் அப்படிங்கிறது தொப்புள் கொடி, குழந்தைக்கும் நமக்கும் உண்டான உறவு. இது இரண்டுமே சீன் விசிபிள் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய ப்ரெக்னென்சி வந்து சேஃபான ப்ரெக்னென்சி, பயப்படவே தேவையில்லை. அதே நேரத்தில் உங்களுடைய பீட்டா ஹெச்சிஜி அந்த பிளட் டெஸ்ட் வந்து கண்டிப்பான முறையில் எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறப்ப இதனுடைய அளவு உங்களுக்கு ஆயிரத்திற்கும் அதிகமாக இருந்தால் உங்களுடைய ப்ரெக்னென்சியை வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணலாம். இதுதான் வந்து நம்ம ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணுவதற்கான முதல் ஸ்டேஜு. எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இனி நான் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளணும், எதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, இதை மாதிரி தெரிஞ்சுக்கலாம். முதல் முறையாக நான் ஒன்று சொல்கிறது என்னென்னா, லேட்டாக ப்ரெக்னென்சி ஆகிறவங்க, எனக்கு திருமணமாகி டென் மந்த்ஸ் ஆகிடுச்சு, ஒன் இயர் டூ இயர் இல்லை ஃபைவ் இயர் கழித்து இப்போ தான் நான் கன்சீவ் ஆகியிருக்கேன், இல்லாட்டினா இப்போ தான் நான் ஐயுஐ வந்து பண்ணியிருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக நம்ம கமெண்ட்டில் வர்றது என்னென்னா, நான் ஐயுஐ பண்ணியிருக்கேன் சிஸ்டர், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ அவங்களுக்குமே கூட இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இன்டர் கோர்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்க, கம்பல்சரி வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. மூன்று மாதங்கள் ஒன்றாக இருப்பதை வந்து தவிர்த்து விட வேண்டும். இரண்டாவது என்ன சாப்பிடணும் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கால்சியம் சத்து, இரும்பு சத்து, ஃபொலேட், இந்த மூன்று சத்துக்கள் நிரம்பியவை நாம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெகுலர் பேசிஸில் வந்து தினசரி உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதனால மேக்ஸிமம் ஹாஸ்பிட்டல் சஜஷன் பண்ணுற டேப்லெட் என்னென்னா folic acid tablet, iron tablet, calcium tablet. இது மூன்றுமே கொடுப்பாங்க. இது மூன்றுமே கம்பல்சரியாக எடுத்துக்கொள்ளணும். இதை அல்லாமல் நம்ம கருவை வளர்ச்சிக்கு என்னென்ன உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணுங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல எது எது பண்ணக்கூடாதுங்கிறத நாம் தெரிந்து கொள்ளலாம். ஜூஸ் வந்து எடுத்து சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா ஜூஸ் வந்து எதுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஜூஸ் நம்ம எடுத்து குடிக்கும்போது அதில் ஒயிட் சுகர் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த white sugar very very injurious. அது மிகவும் வந்து ஆபத்தானது கருவின் ஆரம்ப காலகட்டத்தில். அதனால் ஒயிட் சுகரை யூஸ் பண்ணுற எந்த ஒரு ஃபுட்டையுமே வந்து நாம் தவிர்த்து விட வேண்டும். இரண்டாவது காஃபி. ஏன்னா காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குங்க. காஃபி குடிக்காமல் எனக்கு நாளே ஓடாது. காலையில் எழுந்திரிச்சு ஒரு சிப்பாவது அடிக்கணும். இது எதுவுமே இருக்கக்கூடாது. கஃபைன் ஐட்டம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிடணும். மூன்றாவது இரவு நேர தூக்கம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா இந்த ப்ரெக்னென்சி காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு தூக்கம் நல்லா இருக்கும், ஒரு சிலருக்கு தூங்கவே பிடிக்காது, முழிச்சே இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க கூடாது. ஏன்னா குறைந்தது ஏழு மணிலிருந்து எட்டு மணி நேரம் ஆழ்நிலை உறக்கம் வந்து தேவை. இது மிக மிக முக்கியம். புதுசாக எந்த ஃபுட்டையும் வாங்கி ட்ரை பண்ணாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வாமிட்டாகவே இருக்குது, நான் வெளியே அவுட் சைட் ஃபுட் சாப்பிட போகிறேன், சாப்பிடாதீங்க. முக்கியமாக non veg item, chicken, sea food வெளியே வாங்கி சாப்பிடவே கூடவே கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் வாங்கி சமைச்சு வைக்கிற பொருள் ஒரு நாள் வச்சதை மறுநாள் சூடு பண்ணி சாப்பிட்டாலே அந்த ஃப்ளேவர் வைஸ் வந்து அந்த டேஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகும். ஆனால் நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற உணவுகள் வந்து அப்படியே பதப்படுத்தப்பட்டவை, அவ்வளோ கெமிக்கல் வந்து ஆட் பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க நம்மளுடைய யூட்ரஸ்க்கு, ஃபெர்டிலைசேஷனுக்கு மிகப்பெரிய கேடாக வந்து விளங்குது. இதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். நம்ம அடுத்து என்ன பண்ணுறது, என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். உங்களுக்கு நாள் தள்ளி போச்சுனாலே நீங்கள் தூங்கும் பழக்கத்தை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும்னா, இடதுபுறம் அல்லது வலதுபுறமாக ஒருக்கணித்து படுத்து தூங்க வேண்டும். எதற்காக? எந்த பக்கம் அடிக்கடி படுக்கணும்? லெஃப்ட் சைடு, இடது பக்கமாக தான் படுக்கணும். இது எதற்காக அப்படின்னா, தொப்புள் கொடிக்கும் கருவிற்கும் உண்டான தொடர்பு. அதில் இரத்த ஓட்டம் வந்து சீராக நடைபெற இடதுபுறம் அல்லது வலதுபுறமாக ஒருக்கணித்து படுக்கும்போது இதனுடைய வேகத்தை நாமளே அதிகப்படுத்தலாம். இது கருவின் வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானதாக இருக்குது. அடுத்தது சாப்பாடு. எந்த உணவை நாங்கள் எடுத்துக்கொள்ளணுங்க? எந்த உணவாக இருந்தாலும் சாப்பிட்லாம். ஆனால் நன்றாக வேக வைத்த உணவுகளை வந்து தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், என்னைய டாக்டர் வந்து பச்சை பாசிப்பயிறு வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க, முளை கட்டினது, வெந்தயம் முளை கட்டினது சாப்பிட சொல்லியிருக்காங்க, சுண்டல் சாப்பிட சொல்லியிருக்காங்க. சாப்பிட்லாமா? தாராளமாக சாப்பிட்லாம். ஆனால் வேக வைத்து தான் சாப்பிட வேண்டும்.
நம்ம பிஃபோர் ஓவுலேஷன் நீங்கள் முளை கட்டுனதை பச்சையாகவே பச்சை பாசி பயிரை கடித்து சாப்பிட்லாம். ஆனால் நாள் தள்ளி போகும்போது வேக வைத்து, அதுவும் ப்ரெக்னன்சி ஆயிட்டீங்கனாலே நல்லா வேக வைத்த உணவை மட்டும்தான் சாப்பிடணும். அதே நேரத்தில் ஆறிப்போன உணவை சாப்பிடக்கூடாது. அந்த இளஞ்சூட்டோடு இருக்கும்ல, அந்த சூட்டோடு இருக்கிற உணவுகளை மட்டும்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடிக்கடி உணவில் நெய், பருப்பு இது இரண்டுமே இடம்பெற்றிருக்க வேண்டும். ஏன்னா நெய் வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதே நேரத்தில் பருப்பு புரோட்டீன் சத்து நிறைந்தவை. இது இரண்டும் அடிக்கடி இருக்கும்போது கருவின் வளர்ச்சிக்கு இன்னும் உத்வேகத்தை அளிக்கக்கூடியது. கீரை வகைகள் சாப்பிட்லாமா? நான்வெஜ் ஐட்டம் சாப்பிட்லாமா? சிக்கன் சாப்பிட்லாமா? எல்லாமே சாப்பிட்லாம். எந்த உணவை சாப்பிட்டாலும் ஒரு அளவாக சாப்பிடுங்க. இப்போ சீசன் வந்து கொஞ்சம் சம்மராக இருக்கிறனால சிக்கன் சாப்பிடுவதை வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. குளிர்ச்சியாக மட்டன் வந்து எடுத்துக்கொள்வது வந்து சிறந்தது. முக்கியமாக பிரசவ கால நேரத்தில், பிரசவ கால ஆரம்ப கட்டத்தில் ஈரல் வகைகளை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னால் இது இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அடுத்து முளை கட்டின வெந்தயத்தை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த முளைக்கட்டின வெந்தயத்தில் ஃபொலேட்டிக்ங்கிற சத்து ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கிறனால இது உங்கள் கருவின் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதாக உருவாக்கி கொடுக்கும். இப்போ நம்ம பார்த்த எல்லாமே உங்கள் முதல் முறை கர்ப்பமாக இருக்கிறப்ப இதெல்லாம் எடுத்துக்கொள்ளணும், இதெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்கிறதுக்கு உங்களுக்கே ஒரு ஐடியா இருக்கும். மிக முக்கியமான ஒன்று என்னென்னா, நீங்கள் முட்டை வந்து ஒரு சிலர் வந்து கலக்கியாக நாங்கள் சாப்பிட்றோங்க, ஆஃப் ஆயிலாக சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படி பண்ணாதீங்கங்க. ஒன்று ஆம்லேட்டாக நல்லா வேக வச்சு ஃபுல் பாயில்டாக சாப்பிடுங்க. இல்லாட்டினா வேக வைத்த முட்டையாக வந்து எடுத்துக்கொள்ளணும். அதை தவிர்த்து பச்சை முட்டையாக குடிக்கிறது, ஆஃப் ஆயிலு கலக்கி, இது எல்லாத்தையும் வந்து தவிர்த்து விட வேண்டும். மற்றபடி நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை எல்லாமே நீங்கள் ரெகுலர் பேசிஸில் எடுத்துக்கொள்ளலாம். ஆழ்நிலை தூக்கம் தேவை. தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்க வேண்டும். ஜூஸை தவிர்த்து விடுங்கள். பழங்கள் வந்து பச்சையாக பற்கள் கடித்து சாப்பிடுவது வந்து இன்னும் சிறப்பு வாய்ந்தவையாக இருக்கும். I hope so friend, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.